Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தாலே ஒரு புண்ணியம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் அவங்க பிரம்மன் கிட்ட இருந்து வாங்கி வந்த வரம் அப்படின்னா அது என்னது சார்?
krittika nakshatram சூரியனுடைய நட்சத்திரம். இதனுடைய பாதங்கள் பார்த்தீங்கன்னா மேஷராசியிலும் வரும், ரிஷபராசியிலும் வரும். ராட்சச கணம். இந்த krittika nakshatram மேஷத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் ரொம்பவும் தீவிரமானவர்களாகவும், ரிஷபத்தில் இருக்கும் பொழுது பார்ப்பதற்கு கொஞ்சம் சாந்த சுரூபிகளாகத்தான் இருப்பார்கள். அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபயர் அப்படிங்கிறது இவர்களிடம் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு லைன்ல படிச்சிருப்பாங்க, வேற ஒரு லைன்ல போய் பயணிப்பார்கள். இருந்தாலும் அவர்கள் எந்த லைனில் பயணிக்கிறார்களோ அதில் உள்ள அந்த ஜாம்பவான்களுக்கு நிகரான ஒரு அப்டேட்ஸு, ஒரு நாலேஜ் இதெல்லாம் இவர்கள்ட்ட இருக்கும். ஒரு வேலை இவர்கள்ட்ட ஆகணும் அப்படின்னா நம்ம இவங்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சு அப்பத்தான் இவர்கள் இறங்கி வருவார்கள். இவங்கள்ட்ட போய் ஒரு கமாண்ட் பண்ணி ஒரு வேலையை வந்து சாதிக்கணும் அப்படின்னா அது பொதுவாகவே கஷ்டம். அது குழந்தையாக இருந்தால் கூட நீங்கள் அந்த சுபாவத்தை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அந்த நாற்பது வயது வரைக்கும் அந்த ராகு தசை இருக்கும். இப்போ அந்த ராகு தசையில வந்து இவர்கள் ரொம்பவும் தீவிரம் காட்டுவாங்க. இவங்க நட்சத்திராதிபதிக்கு இந்த ராகுங்கிறவர் வந்து பகை கிரகமாக வந்துட்டாலும் சில இடங்கள்ல நான் அனுபவத்தில் பார்த்துருக்கிறேன். ஜனனகால ஜாதகத்தில் ராகு நல்லா அமர்ந்துட்டாங்க அப்படின்னா இவர்கள் எந்த தொழில் துறையில் இருக்கிறார்களோ அதில் இவர்கள் வந்து நம்பர் ஒன் போஸ்ட்டுக்கு வர்ற அளவுக்கு.
கிருத்திகை நட்சத்திரத்துல வந்து ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம்னு இருக்கும். இதற்கான பலன்கள் எப்படி இருக்கும் சார்?
இப்போ krittika nakshatram ஒன்னாம் பாதமும் நான்காம் பாதமும் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வரும்.
புஷ்கர நவாம்சம்னா சார்?
புஷ்கர நவாம்சம்னா
கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவா நீங்க சொல்ற ஒரு விஷயம்னா அது என்னது சார்?
ஒரே விஷயம்னா நட்சத்திராதிபதி சூரியன். இப்போ
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாங்கி வந்த வரம் இந்த சீரீஸ்ல கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கான வாழ்வியல் பலன் எப்படி இருக்கு, அவங்க எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் Vel Shankar சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தாலே ஒரு புண்ணியம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் அவங்க பிரம்மன் கிட்ட இருந்து வாங்கி வந்த வரம் அப்படின்னா அது என்னது சார்?
krittika nakshatram சூரியனுடைய நட்சத்திரம். இதனுடைய பாதங்கள் பார்த்தீங்கன்னா மேஷராசியிலும் வரும், ரிஷபராசியிலும் வரும். ராட்சச கணம்.
ராட்சச கணமா சார்? நீங்க ஒவ்வொரு விஷயம் சொல்லும் பொழுதுமே வந்து கணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. பொதுவா எங்களுக்கு அந்த வார்த்தைக்கான விளக்கம் புரியல, சொல்ல முடியுமா சார்?
ராட்சச கணம். அந்த ராட்சச கணம் அப்படின்னா என்னன்னா, ஒரு போர் வீரன் போல் விடாமல் ஒரு விஷயத்தை செய்து முடிக்கக்கூடியது. அதாவது பொதுவாகவே அந்த விட்டு கொடுக்குற சுபாவம்ங்கிறது கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும். தேவகணம் அப்படின்னா ரொம்பவும் சாந்தமாக ஒரு பவ்யமாக போகக்கூடிய நபர்கள். மனுஷ கணம் அப்படின்னா அவங்க இதுலேயும் வருவாங்க, அதுலேயும் வருவாங்க. தேவைப்படும் பொழுது அவங்க டெரர் பீஸாக மாறுவாங்க, தேவையில்லை அப்படின்னா சாந்த சுரூபிகளாக இருப்பாங்க. இதுதான் மனுஷ கணம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ராட்சச கணத்தில் வரக்கூடியது. மேஷத்திலும் வரும், ரிஷபத்திலும் வரும். அதாவது இதை வந்து தலையில்லாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்ஸ்டார், சூரியனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ரொம்பவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய நபர்கள். முருகப்பெருமானை வந்து அவதார நட்சத்திரம், அவர்களை வளர்த்தது இந்த கிருத்திகை பெண்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்போ அந்த முருகனுடைய சுபாவங்கள் நீங்கள் பாருங்கள். கிருத்திகை நட்சத்திரம்னாவே என்ன, முதல் விஷயமே அந்த வேகம், அந்த ஸ்பீடு, கொஞ்சம் கோவப்படக்கூடிய சுபாவம், தம்பிக்கிட்டேயே அண்ணங்கிட்டேயே கோச்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போது சகோதரர்களுக்குள் பிரச்சனை அதிகம் பெறக்கூடிய நபர்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதனால் கலகம். இப்போ முருகன்கிட்டே அந்த ஒரு சுபாவம்ங்கிறது இருந்ததில்ல, அதனால் கோபித்து கொண்டு போய் வேற ஒரு இடத்தில் போய் உட்கார வேண்டிய சூழ்நிலை, இருக்க வேண்டிய சூழ்நிலை. நடைமுறையில் ஏராளமான கிருத்திகை நட்சத்திர நபர்களுடைய வாழ்வியலில் நான் இதை பார்த்திருக்கிறேன். சகோதரர்களுக்குள் பிரச்சனை, இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நிறையா பார்த்துருக்கிறேன். ஸோ முதல்ல கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள்ட்ட நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தையே என்னன்னா, கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் நீங்கள் இறங்கி போங்கள் அப்படிங்கிறது தான். இப்போ these people are very cautious, ரொம்பவும் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய நபர்கள், ரொம்பவும் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய நபர்கள். இறங்கின ஒரு விஷயத்தில் அவர்கள் தூங்காமல் அந்த விஷயத்தை முடிக்க மாட்டார்கள். கல்வியில் கொஞ்சம் தடை அவர்களுக்கு ஏற்பட்டாலும் அவர்கள் தொழில் துறை சார்ந்த விஷயங்களில் நல்ல படித்த நபர்களுக்கு நிகரான ஒரு பாண்டித்துவம் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர் அவர்கள் படித்த படிப்புக்கும் செய்யக்கூடிய வேலைக்கும் ஒரு தொடர்பில்லாமல் இருக்கும். ஒரு லைனில் படிச்சிருப்பாங்க, வேற ஒரு லைனில் போய் பயணிப்பார்கள். இருந்தாலும் அவர்கள் எந்த லைனில் பயணிக்கிறார்களோ அதில் உள்ள அந்த ஜாம்பவான்களுக்கு நிகரான ஒரு அப்டேட்ஸு, ஒரு நாலேஜ் இதெல்லாம் இவர்கள்ட்ட இருக்கும். இவங்க சூரியனுடைய நட்சத்திரங்கிறதுனால காலில் சுடுதண்ணி ஊற்றுனா எப்படி ஒரு பரபரபரன்னு இருப்பாங்களோ அதை போல்தான் இவர்கள் எப்பொழுதுமே இருப்பார்கள். இவங்கள்ட்டேருந்து நம்ம அட்வைஸ் கேட்டுக்கலாம், அவ்வளவுதான், கொடுக்க முடியாது.
கொடுக்கக்கூடாது.
அவர்களுக்கா மனதில் எது சரி என்று தோன்றுகிறதோ அதை தான் செய்வார்கள். அவர்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அது அடுத்த செகண்டு வேணும். அதுக்காக எங்கே வேணாலும் போவது, யாரை வேணாலும் பாது பிடிப்பது. இந்த ஒரு உடும்பு பிடின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பிடித்த ஒரு விஷயத்தை கட்டியாக பிடித்து கொள்ளக்கூடிய நபர்கள். அந்த விஷயம் அவர்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அவர்களுக்கு அந்த கோபமும் அந்த ஆவேசமும் அதிகம் வரும். ஆனால் எப்படியாவது somehow they burn the midnight oil to achieve it. இப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரம் மேஷத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் ரொம்பவும் தீவிரமானவர்களாகவும், ரிஷபத்தில் இருக்கும் பொழுது பார்ப்பதற்கு கொஞ்சம் சாந்த சொரூபிகளாகத்தான் இருப்பார்கள். பேரு தான்ப்பா புஷ்பா, ஆனால் உள்ள ஃபயருங்கிற மாதிரி அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபயர் அப்படிங்கிறது இவர்களிடம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இளமையில் நிறைய தடைகள், போராட்டங்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் ஒரு ரொம்பவும் அக்ரஸிவாக தங்களது வாழ்வை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஏன், எதற்கு, எப்படி, ஏன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு யாராக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் கேள்வி கேட்பார்கள். அந்த கேள்வினால பகை உணர்ச்சி வருது, எனக்கு பிஸ்னஸ் போகுது, வாய்ப்புகள் போனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். ஏன்னா இந்த பக்கத்தில் இவங்க தங்களுடைய திறமைகளையும் தகுதிகளையும் வளர்த்து கொண்டே இருப்பார்கள். நாம போய் அவரிடம் கேட்கக்கூடாது, அவராகத்தான் வந்து நம்மிடம் கியூவில் நின்று நம்மளுடைய விஷயங்களை வாங்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு வித்யா கர்வம். வித்யா கர்வம்னா வித்தைகள் அதிகம் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட ஒரு சின்னதாக ஒரு கர்வம்ங்கிறது இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரம்காரர்கள்ட்ட அதிகம் பார்க்க முடியும். தலைமை பொறுப்புக்கு இவர்கள் தான் தயாரான நபர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஹெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் நாம் இவர்களை பார்க்க முடியும். அதி தீவிரமாக போராடுவது, உணர்ச்சி வசப்படுவது, ஒரு சமாதானமா அல்ல சண்டையா அப்படின்னு பார்த்தா அதிகமாக சமாதானத்தை விரும்பாத நபர்களாக நாம் இவர்களை பார்க்க முடியும். அதில் மேஷத்தில் வரவங்கள்ட்ட கொஞ்சம் தூக்கலாகவே காணப்படும். கோபத்தை உள்ளே வைத்து கொள்ள மாட்டார்கள். பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டிய ஒரு அமைப்பு இவர்களிடம் காணப்படும். இது சூரியனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வந்து நிறைய அந்த கவர்மெண்ட் ஜாப்ஸு, சூரியன் தானே அட்மினிஸ்ட்ரேஷன், அதனால் authoritative services, uniformed, police, military, doctors, தலைவர்கள், ஊர் தலைவர்கள், அரசியலில் உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்தையே இயக்கக்கூடிய நபர்கள், பச்சை இங்க்லெல்லாம் சைன் பண்ணுற மாதிரி அந்த கீ போஸ்ட்லலாம் நம்ம இவர்கள்ட்ட போய் பார்க்க முடியும். ஒரு வேலை இவர்கள்ட்ட ஆகணும் அப்படின்னா நம்ம இவங்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். அப்போ தான் இவர்கள் இறங்கி வருவார்கள். இவங்கள்ட்ட போய் ஒரு கமாண்டு பண்ணி ஒரு வேலையை வந்து சாதிக்கணும் அப்படின்னா அது பொதுவாகவே கஷ்டம். அது குழந்தையாக இருந்தால் கூட நீங்கள் அந்த சுபாவத்தை பார்க்க முடியும். இப்போது அதிகாரத்தோரணை அது அனைத்து துறையாக இருக்கலாம், ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், ஐஎஃப்எஸ்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் இவர்கள் ஒரு தனி முத்திரை பதிக்கக்கூடிய நபர்களாக வருவார்கள்.
சார், இப்ப கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பயணம் அது எப்படி இருக்கும் சார்?
இவங்க ஜனனமாகும் பொழுது சூரியன் நட்சத்திரங்கிறதுனால சூரிய திசையுடைய இருப்பு சிலருக்கு நாலு வருஷம் இருக்கும், சிலருக்கு ரெண்டு வருஷம் இருக்கும். ஆவரேஜாக ஒரு மூணு வயசு வரைக்கும் இவங்களுக்கு சூரிய திசை இருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த சூரிய திசை பிறகு இவர்களுக்கு அந்த சந்திர திசை அப்படிங்கிறது ஏற்படும். அந்த சந்திர திசை இவர்களுக்கு வந்து என்னென்னா எல்லாரும் நம்மளை கவனிக்கணும், நம்மளை பாராட்டணும். ஏன்னா இந்த சந்திரன்னாவே குளிர்ச்சி தானே. இப்போது மதி மயங்கக்கூடிய இடம், எல்லாரையும் நாம் ஈர்க்கணும், நம்மளை கவரணும், கலைகளை வளர்த்துக்கணும், வித்தைகளை வளர்த்துக்கணும். கொஞ்சம் அந்த சந்திரன்கிறது நீர் கிரகம், சின்ன சின்ன இந்த கோல்டு மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகம் சந்திக்க வேண்டியது. ஒரு சிலருக்கு இந்த பிரைமரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக வரும். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வயசு இல்லை பன்னெண்டு வயசுல தான் இவர்களுக்கு அந்த செவ்வாய் திசை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அந்த செவ்வாய் திசை அப்படிங்கிறது இந்த நட்சத்திராதிபதிக்கு செவ்வாய்ங்கிறவர் நட்பாக வந்தாலும் இவர்களுக்குள்ளர ஒரு ஃபயர், ஒரு மோட்டிவேஷன், அந்த ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், ஒரு டார்கெட், ஒரு இலக்கை நோக்கி ஒரு அச்சீவ்மெண்ட், அதற்காக தங்களையே ஒரு வெறித்தனமாக பயணிப்பது, விடாமல் அது வந்து அந்த விஷயத்திலேயே மூழ்கி போவது, அதில் வெற்றியாளராக வேண்டும் சொல்லி ஒரு அல்டிமேட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவும் போராடக்கூடிய நபர்களாக, ஒரு காம்படிஷன் ஸ்பிரிட்டு, இதுதான் எனக்கு இந்த இலக்கை நான் அடையணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பாக இந்த செவ்வாய் திசை இவர்களுக்கு வரும். இந்த செவ்வாய் திசையில் நிறைய பேருக்கு வந்து ஒரு வீடு மாற்றம், இடம் மாற்றம், வீடு விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த செல்ல பிராணிகள் வளர்ப்பது, அந்த பிராணிகளை இழக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இந்த செவ்வாய் திசையில் வரும். அதாவது ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை இழக்க வேண்டிய அமைப்பு வரும். இந்த செவ்வாய் திசை முடிந்த பிறகு இவர்களுக்கு அந்த ராகு திசை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது.
சார், இப்ப செவ்வாய் திசை பொறுத்தவரையும் இழக்க வேண்டிய சூழல் வரும் அப்படின்னீங்க.
ஏதாவது ஒரு சின்ன பொருள்,
அப்ப அந்த இழப்புக்கு பதிலா நம்மளே ஏதாவது ஒரு விஷயத்தை தியாகம் செஞ்சுட்டோம்னா அந்த செவ்வாய் திசையை சரிப்படுத்த முடியுமா சார்?
ஆனால் அந்த சின்ன வயசுல அவங்களுக்கு அவ்வளவு ஞானம் இருக்கும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. மேக்சிமம் இடமாற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் ஒரு இடமாற்றம்னாவே நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை, உங்கள் இடத்தை, உங்கள் வீ உங்களுடைய பொருளை, உங்கள் வீட்டை தியாகம் பண்ணி வேறு இடத்துக்கு வர்ற மாதிரியான கணக்கு தானே வருது. அதுக்கப்புறம் இவர்களுக்கு வரக்கூடிய அந்த ராகு திசைங்கிறது இவர்களுக்கு ஒரு குரூஷியலான திசை.
கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த நாற்பது வயது வரைக்கும் அந்த ராகு தசை இருக்கும். இப்போ அந்த ராகு தசையில் வந்து இவர்கள் ரொம்பவும் தீவிரம் காட்டுவாங்க. எப்படின்னா, இவங்க நட்சத்திராதிபதிக்கு இந்த ராகுங்கிறவர் வந்து பகை கிரகமாக வந்துட்டாலும் சில இடங்கள்ல நான் அனுபவத்தில் பார்த்துருக்கிறேன், ஜனனகால ஜாதகத்தில் ராகு நல்லா அமர்ந்துட்டாங்க அப்படின்னா இவர்கள் எந்த தொழில் துறையில் இருக்கிறார்களோ அதில் இவர்கள் வந்து நம்பர் ஒன் போஸ்ட்டுக்கு வர்ற அளவுக்கு அதற்குண்டான அந்த பயிற்சி, முயற்சி, ஹார்ட் ஒர்க், அது கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், வேலை வித்தை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை சர்வீஸ் வியாபாரமாக இருக்கலாம். எதை நோக்கி பயணிக்கிறார்களோ அதில் அல்டிமேட்டுன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க ட்ரெயின் ஆகிடுவாங்க, லைஃப்பும் செட்டில் ஆகிடும். இல்லை ராகு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நிறைய டிஸ்டர்பன்சஸ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, லீகல் ப்ராப்ளம், கெட்ட பழக்க வழக்கங்கள், அதற்காக நம்ம வந்து ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, தண்டனையை பெற வேண்டிய சூழ்நிலை, வெளிநாட்டில் போய் பிரச்சனைகளை, ஏன்னா இந்த ராகுங்கிறது இவங்களை நிறையா பேரை வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடும். இப்போ வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட்டு செல்லாது, இதுக்கு ஃபைன் போடு, இதில் அங்கீகாரம் இல்லை, இந்த மாதிரியான மறைமுக பிரச்சனைகளை எல்லாம் இந்த ராகுங்கிறது கொடுக்கும். இப்போ இந்த ராகு முடிஞ்சதுக்கு பிறகு இவர்களுக்கு இந்த குரு தசை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இந்த ராகு வந்து இப்போது ரிஷபத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஃபேவரபுளாக வரும், மேஷத்தில் வர்றவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலம் கம்மியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ராகு என்பவர் ப்ளஸ்ஸாக இல்லை அப்படின்னா குரு தசையில் லைஃப் செட்டில் ஆகிடும். கிட்டத்தட்ட நாற்பது வயசில் இவர்களுக்கு ஆவரேஜாக அந்த குரு தசை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இப்போ இவர்களுக்கு லாபத்தையும் குருதான் கொடுப்பார், அஷ்டமாதிபதியாகவும் வருவார். மேஷத்தில் பிறந்திருந்தால் அவர் பாதகாதிபதியாக பாக்யாதிபதியாக வருவார். அப்போ நிறைய பயணங்கள், வெளிநாட்டு தொடர்பு, பாக்கியங்கள், வீடு, வாகனம், கம்ஃபர்ட், லக்ஸுரி, லைஃப் ஸ்டாண்டர்டை வந்து ஏற்றிக்கொள்வது, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வரும். இவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் இவர்களையே ஒரு குருவாக பரிணாமிக்கக்கூடிய அளவுக்கு அந்த நம்பர் ஒன் போஸ்ட்டுக்கு இந்த குரு திசை என்பது இவர்களை பயணிக்க வச்சிரும். கொஞ்சம் அந்த நேரத்தில் குழந்தைகளை பற்றிய ஒரு கவலை, ஏன்னா அது குருங்கிற ஒரு புத்திர காரகங்கிறதுனால குழந்தைங்களுக்கு உண்டான வருமானம், தன சம்பத்துக்கள், அதை எப்படி அவங்களுக்கு சேஃப்டி பண்ணுறது, அதை அவங்க நம்ம பிடிச்ச ஒரு பொசிஷனை நாளைக்கு அவங்கள உட்கார வைக்கும்போது அவங்க அந்த இடத்த காப்பாற்றுவாங்களா, சம்பாதிக்கலாம், ஆனால் நம்மளை மாதிரி ஒரு வித்தைக்காரராக அவர்கள் வருவார்களா, அனைத்து மக்களின் கண்களிலும் விரலை விட்டு ஆட்டக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் பெறுவார்களா, இல்லை ஒரு ஜாலி மோடில் போயிடுவாங்களா அப்படிங்கிற அந்த பயம்ங்கிறது இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அவர்கள் பகிரங்கமாக வெளியில் சொல்ல மாட்டார்கள். இதுதான் அவர்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்கும். அதன் பிறகு இவர்களுக்கு சனி திசை வரும். அந்த சனி திசையில் வந்து கொஞ்சம் உடல் சார்ந்த உபாதைகள், குறிப்பாக இந்த சூரியன் நட்சத்திரம்னாவே ஒரு பரபரப்பு, ஸ்பீடு, சூடு, பிளட் ப்ரெஷரு இதெல்லாம் சேர்ந்து இந்த பிபி, இந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் ஏற்படும்.
ம் கண்டிப்பா சார்.
அதற்கேற்ற அளவுக்கு இவர்கள் கொஞ்சம் அந்த ஃபிட்னஸ்ஸு, யோகா, தியானம், பயிற்சி, முயற்சி, சாத்வீகமான உணவுகளை எடுத்துக்கொள்வது, ரொம்பவும் காரமான உணவுகளை தவிர்ப்பது, மாற்று வைத்தியம், இயற்கை வைத்தியம் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது எளிதாக அந்த சனி தசையை இவர்கள் கடந்து விட முடியும். அந்த ராகு தசை குரு தசையிலேயே அவங்க தங்களுடைய அந்த விஸ்வரூபமான வளர்ச்சியை பெற்று விடுவார்கள்.
சார், இப்போ கிருத்திகை நட்சத்திரத்துல வந்து ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம்னு இருக்கும். இதற்கான பலன்கள் எப்படி இருக்கும் சார்?
இப்போது கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வரும்.
புஷ்கர நவாம்சம்னா சார்?
புஷ்கர நவாம்சம்னா இப்போது எல்லா ராஜயோகங்களும் நம்ம ராசி சக்கரத்தை வச்சு தான் சொல்கிறோம்.
ம்
அதாவது இப்போது பஞ்சமகா புருஷ யோகம், மாளவிகா யோகம், குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் இப்படின்னு ஏராளமான ராஜயோகங்கள் ராசி சக்கரத்தை வச்சு சொல்லும் பொழுது நவாம்ச சக்கரத்தை வச்சு சொல்லக்கூடிய ஒரே ஒரு யோகம் பேர் புஷ்கர நவாம்சம். அந்த புஷ்கர நவாம்சம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் சாதாரண நபர்களை கூட ஒரு உன்னதமான தலைவர்களாக, ஒரு உச்சத்துக்கு அழைத்து செல்லக்கூடியதாக, அதாவது அவருடைய காலகட்டத்துக்கு பிறகும் அவருடைய பெயர், புகழ், அந்தஸ்து பூமியில் நிற்கக்கூடிய ஒரு ராஜயோகமாக சொல்லப்படுது.
புஷ்கர ராஜயோகம்னு சொன்னீங்க. புஷ்கர்னு பேர் வச்சாலே வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் போலயே, அப்படியா சார்?
அதுக்கும் நான் தனியாக ஒரு டெஃபினிஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போது சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்று நாலாம் பாதம் புஷ்கர நவாம்சத்தில் வருகிறது. இப்போது ஜனனகாலத்தில் நீங்கள் வந்து கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் நவாம்சத்தில் சந்திரன் என்பவர் தனுர் ராசி மண்டலத்தில் அமர்ந்திருப்பார். அப்போது மேஷத்தில் நீங்கள் வந்து ராசி சக்கரத்தில் வருவீங்க, நவாம்சத்தில் தனுசில் வருவீங்க. இப்போ அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உயர் பதவிகள், அதிகார தோரணை, நிறைய அந்த மெடிக்கல் ப்ரொஃபஷன்ஸு இந்த மாதிரியான லைனில் வர்றது, டாக்டர்ஸு, யூனிஃபார்ம் சர்வீசஸ் எல்லாம் இவர்களுக்கு நன்றாக பொருந்தும். நீங்கள் வந்து கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் பிறந்திருந்தால் முறையாக நவாம்சத்தில் மகர ராசி மண்டலத்திலும் கும்பராசி மண்டலத்திலும் உங்களுக்கு சந்திரன் அமர்ந்திருப்பார். அது சனி பகவானுடைய வீடுங்கிறதுனால கொஞ்சம் தாமதம் கொஞ்சம் தாமதம் தடை, படிக்க வேண்டிய வயசில் படிப்பை விட்டுட்டு பின்னாளில் போராடி படிப்பது, படித்ததற்கும் நாம் செய்யக்கூடிய வேலைக்கும் தொடர்பில்லாமல் இருப்பது, ஏதாவது ஒரு சின்ன முரண்பாட்டை கொடுத்துட்டு வேண்டாம் வெளியில் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது திரும்பவும் நமக்கு அந்த விஷயத்தில் ஒரு ஆர்வமும் வெற்றியும் ஏற்படுத்துவது, கடினமான உடல் உழைப்பை வெளிப்படுத்தி தங்களுடைய திறமைகளை, அதாவது இந்த சேட்டன்கிறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு கீழ்நிலை மாதிரி ஒரு ட்ராவலை ஆரம்பித்து பிறகு பக்குவப்படுத்தி உயர்நிலைக்கு வரக்கூடியது. இந்த logistics, travels, export import, utility services, இந்த மாதிரியான டிட்டர்ஜென்ட்ஸு, ஆயில், லெதர் சம்மந்தப்பட்டது, இந்த சுரங்கங்கள், பாறைகள், இந்த மாதிரியான துறைகள் எல்லாம் இவர்கள் நல்ல ஒரு உச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு. ஒருவேளை நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் சந்திரன் என்பவர் உங்களுக்கு நவாம்சத்தில் மீனராசியில் வந்து அமர்வார். அப்போ மீனராசின்னு வந்து அமர்ந்துட்டாவே உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு, மீடியா, ஆர்ட்ஸு, ஏன்னா அங்கே சுக்கிரன் உச்சமடையக்கூடிய இடம், குரு ஆட்சி வீடு. அப்போ ஞானம், ஞானம்னா நீங்கள் வந்து பெரிய ப்ரொஃபஸர்ஸாக போகக்கூடியது, கல்வி சார்ந்த துறைகளில் ஆராய்ச்சியாளராக வருவது, இந்த பூஜைகள், வேதங்கள், இந்த மாதிரி அவர்கள் அவர்கள் என்ன மதமோ அது சார்ந்து அதில் வந்து ஒரு குருமார்களாகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பாக வருகிறது.
சார், இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கான வைநாசிகம் இது எப்படி இருக்கு? இதை போக்கக்கூடிய கோவில் அப்படின்னா அது எந்த கோவில் சார்?
இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இது சூரியனுடைய நட்சத்திரங்கிறதுனால சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ராகுவுடைய மூணாவது நட்சத்திரம்னு வரும்பொழுது சதயம். இவர்களுக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சதயம் நான்காம் பாதம் அப்படிங்கிறது கடுமையான வைநாசிகம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அப்போது சதயத்தில் எந்த நட்சத்திரம் நிற்கிறது, சதயத்தில் எந்த கிரகம் நிற்கிறது, கோச்சாரத்தில் ஒரு கிரகம் டிராவல் ஆனாலும் அது வந்து இவர்களுக்கு அவயோகத்தை கொடுக்கும். ஜனனகால ஜாதகத்தில் சதயத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்றிருந்தால் கண்டிப்பாக அதன் தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுக்கு ஹெல்த்து, வெல்த்து இது ரெண்டுத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அது சதயம் வந்து ராகுவோடைய நட்சத்திரம், இங்கே கிருத்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம். ஒருவேளை கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணாக இருந்தாலோ ஆணாக இருந்தாலோ சதய நட்சத்திரத்தில் வரக்கூடிய வரனை முழுவதுமாக தவிர்ப்பது உங்களுக்கு லைஃப்பில் அதுதான் ஒரு பெஸ்ட்டு பூன், பெஸ்ட்டு வரனாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த வைநாசிகத்தை போக்கக்கூடியது இவர்களுக்கு சோளிங்கர் நரசிம்மர் கோயில். இந்த சோளிங்கர் நரசிம்மர் கோயிலை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய ஐபிசிலேயே நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை போட்டு பார்த்தீங்கன்னா அதில் என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதில் போய் நீங்கள் வந்து அபிஷேகங்கள், அன்னதானம், அர்ச்சனைகள் செய்து கொள்வதன் மூலம் கடுமையான வைநாசிக தோஷம் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கட்டுப்படும்.
கண்டிப்பா சார். சார், இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையை இன்னும் மேன்மைப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கான சக்சஸ் மந்த்ரா என்ன சார்?
இவங்களுக்கு முருகன் வழிபாடு, இந்த நட்சத்திரத்தினுடைய அசோசியேட் ஆகி இருக்கக்கூடிய டெய்ட்டியே வந்து முருகன். அப்போ கடுமையான முருகன் வழிபாடு இவங்களுக்கு நல்லா டெவலப்மெண்ட் கொடுக்கும். இவங்களும் ஒரு லேடர் மேலே ஏறுற மாதிரி கப கப கபான்னு மேலே ஏறி போயிடுவாங்க. ரெண்டே விஷயந்தான். என்ன அப்படின்னா சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் மட்டும் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு இவர்கள் கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் பயிற்சி முயற்சி எடுத்துக்கொண்டால் நைன்டி பர்சன்ட் இவர்களுடைய ப்ராப்ளம்ஸ் கிளியர் ஆகிவிடும்.
சார், கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்னென்ன எழுத்துக்கள்ல பேர் வைக்கலாம் சார்?
அந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்பலாம் யோசிக்கல. பிறந்த நட்சத்திரம் கிருத்திகைன்னா கிருத்திக், கிருத்விக், கார்த்திகா, கிருத்திகான்னு பேர் வச்சிடுறாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு ஆரம்ப எழுத்து அப்படின்னு கொடுக்கப்பட்டுள்ளது ஆ இ. இதுதான் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு ஆரம்ப எழுத்து. இந்த கார்த்திக் கிருத்திக்னு பேர் வைக்கும்போது என்னென்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனியாக கார்த்திக்னு கூப்பிடும் பொழுது அதனுடைய ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அது வந்து பதினேழு எட்டாம் நம்பர் வருது. கார்த்திக் அப்படின்னு பேர் வைக்கும் பொழுது இவர் மற்றவர்களுக்குத்தான் உழைப்பவர்களாகவும் மற்றவர்களை மேலே ஏற்றி விடக்கூடிய ஏணியாகவும் தான் இருப்பார். அவருக்குன்னு வரும்பொழுது அதனுடைய பெனிஃபிட்ஸுங்கிறது கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்குன்னு பேர் வைக்கணும் அப்படின்னா இந்த ஏங்கிற எழுத்து தான் வந்து இதுக்கு மெயினான எழுத்து. இப்போல்லாம் அதுக்கு நிறைய ட்ரெண்டிங்கான நேம்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு காலத்தில் ஏல பார்த்தீங்கன்னு வைங்களேன், அருண், அருணா, இந்த அனிதா, இந்த மாதிரிலாம் பேர் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வைங்களேன், அகமகிழன், அகமகிழினி, அதே மாதிரி இந்த மாதிரி ஆதிரன், ஆதிரா, இந்த மாதிரி அகமித்ரன், அகநேத்ரன், ஈ வரும், இளவேல், இனியன், இனியா, இந்த மாதிரி பேர்கள்லாம் இப்போ வந்து நிறையா ட்ரெண்டிங்காக கிருத்திகை நட்சத்திரத்துக்கு.
சார், இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாக நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம்னா அது என்னங்க சார்?
ஒரே விஷயம்னா நட்சத்திராதிபதி சூரியன். அப்போது சூரியன் போல் காலையில் எழுந்து செயல்படுவது, சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரியனையே வழிபடுவது, இதெல்லாம் இவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சார், கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கான வாங்கி வந்த வரம் சீரீஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி பின்பற்றி ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல ஜோதிட ஆலோசனைகளை தந்த ஜோதிடர் வேல்சங்கர் சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.